நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். viruchiga rasi அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். viruchiga rasi அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திர அன்பர்கள். இந்த viruchiga rasi அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராகுவும் 10ஆம் இடத்தில் கேதுவும் வராரு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்குது, சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த viruchiga rasi அப்படின்னு சொன்னாவே ஒரு யுனிக்கான ராசி. மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள், மற்றவங்களுக்கு புரியாத விஷயங்கள் எல்லாமே தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த viruchiga rasi என்பவர்கள். இந்த viruchiga rasi என்பவர்களுக்கு இந்த 4ஆம் இடத்தில் ராகு வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் ராகு வரும்போது எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்க ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுக்க போகிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடம், வண்டி, வாகனம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இடம், வண்டி, வாகனம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். உங்களுடைய இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, எனக்கு இடத்துனால பிரச்சனை சார், வீட்டுனால பிரச்சனை சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சியாக அந்த ராகு இருக்கும். இடம் விற்கும், வீடு விற்கும், அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்னென்னா, இடத்துல பணத்தை போட்டு லாக் ஆகிருப்பீங்க, இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க viruchigam rasi அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா காரணம் செவ்வாயோடைய வீடு இருக்கிறதுனால நிறைய பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதெல்லாம் வெளியில் வரதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த viruchigam rasi என்பதற்கு 4ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு முதல்ல உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவார். இந்த அதிகம் எப்படி ஆகும் அப்படின்னா, ஏதோ ஒரு இடத்துல ஒரு பணம் வரணும். அப்போ அந்த பணம் வருமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். காரணம் அந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கு கேது பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கார். அந்த கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது கேட்டிங்கன்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும் தொழிலில். முக்கியமாக அந்த தொழிலில் பெரிய லெவலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை அந்த கேது பகவான் கொடுப்பாரு. கூடயே அந்த 4ஆம் இடத்துல கூடிய ராகு உங்களுடைய ஏதாவது ஒரு சொத்தை விற்று அந்த கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுகள் செய்யும்போது பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். ஐயோ இவ்வளோ நாள் தொழில் செஞ்சோம், ஒரு நிம்மதியான சூழலில் பரவாயில்ல, இந்த வருஷம் பரவாயில்ல, நம்மளுடைய தொழிலில் பிரச்சனை பெருசாக இல்லை, ஆனால் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துட்டு வருது, தேவையில்லாத ஒரு பிரச்சனை மாட்டலைன்ற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேதுகள் கொடுக்கும். அதே போல் இந்த சுகஸ்தானத்தில் வீடு வண்டி வாகன ஸ்தானத்தில் ராகு வரும்போது ஒரு வண்டி வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அந்த ராகு இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத அதிக ஆசைப்பட்டு எங்கேயா மாற்றுறதுக்கான சான்சஸ் உண்டு. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ வீடு வாங்கும்போது என்ன பண்ணுவீங்க? வாங்கும்போதே 3 பெட்ரூம் வாங்கணும், பெரிய பாஷாக இருக்கணும், பெரிய வீடாக இருக்கணும். நான் வந்து வாங்குகிற வீடு வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களோட ஒரு சிறப்பான வீடாக இருக்கணும், இன்டீரியர் பண்ணணும். இந்த மாதிரி பிரச்சனையில் போய் மாற்றுறதுக்கான சான்சஸ் உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு வாங்குறது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கார் வாங்குறது சிறப்பான பலனை தரும். அதே போல் இந்த 10ஆம் இடத்துல கேது பகவான், கர்மஸ்தானத்தில் கேது. அந்த கர்மஸ்தானத்தில் கேது வரும்போது என்ன கேட்டீங்கன்னா எப்பேற்பட்ட திருமண தடையும் விலகக்கூடிய ஒரு அமைப்பை அந்த கேது பகவான் கொடுப்பார். ஏன்னா எப்படியாவது ஒரு விஷயம் நடந்ததுன்னா ஆகணும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் திருமணம் நடக்காமல் எவ்வளோ நாள் இருக்க முடியும்? அது ஒரு கர்மா. அப்போ அந்த கர்மாவை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த 10ஆம் இடத்துல கூடிய கேது பகவான் கொடுப்பாரு. அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு, அது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எது வேணா இருக்கலாம். இல்லை சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு. இல்லை சார் பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா அந்த கர்ம வினையின் பயனாக அந்த பிரிவினை ஏற்பட்டு திருப்பியும் வேற ஒரு மேரேஜ் செய்வதற்கான, திருமணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த கேது பகவான் 10ஆம் இடத்துல வந்து கொடுக்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானத்தில் ஒரு முக்கியமான இடம். அங்கே கேது எப்பெல்லாம் வராரோ அப்போ உங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது வெற்றி யார் யாருக்கு தேவை அப்படின்போது மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, பாஸ் பண்ணி நல்ல மார்க் வரணும்.
ஒரு படிக்க போகிறீங்க, அங்கே ஏதாவது ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, ஒரு நீட்டோ ஜேஇயோ ஏதோ ஒரு எக்ஸாம் நடக்குது, அதில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதே போல் அதெல்லாம் முடிஞ்சு சார் நான் ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஃபாரின் போகிறேன், அங்கே போய் அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுங்களை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சார் அங்கெல்லாம் எல்லாம் படித்து முடிச்சிட்டேன் சார், அங்கே தான் இருக்கேன், இப்போ ஒரு வேறு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு சில தேவைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த வெற்றியையும் இந்த கேது பகவான் கண்டிப்பாக உறுதியாக கொடுப்பார். அதே போல் நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அரசாங்கத்தில் ஒரு வேலை வாங்கிடணும்னு யோசிக்கக்கூடியவர்கள், அதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் வெளியூரில் இருக்கவங்க, அதுவும் முக்கியமாக கிராமப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்க வேலை தேடியே ஆகணும், வாங்கியே ஆகணும். எங்கள் அப்பா அரசாங்க வேலையில் இருந்தார், எங்கள் அம்மா அரசாங்க வேலையில் இருந்தாங்க, எனக்கு என் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடாலும் முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அந்த எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் கொடுக்குறாரு. அது பேங்க் எக்ஸாமாக இருக்கலாம், டிஎன்பிசியாக இருக்கலாம், வேறு எந்த யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கலாம், எந்த விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் கொடுக்க போகிறாரு. அதே போல் இந்த நாலாம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி, வாகனம், ஊர் மாற்றம், வெளிநாடு பயணம். அப்போ அந்த ஊர் மாறலாமா? நிறைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்ன தோணிட்டு இருக்கும் மைண்டில் அப்படின்னா, நம்ம ஏன் ஒரே ஊரில் இருக்கோம், வேறு ஊரில் ஒரு வேலை தேடி போகலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா அதை சிறப்பாக செய்யுங்க, அது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி கொடுக்கும். இல்லை சார் நான் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஃபாரினில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் அங்கே போய் என்னுடைய சம்பளம் நிறைய கிடைக்கும், எனக்கு அங்கே போனால் நான் நிறைய சம்பாதிக்க முடியும், என்னுடைய கடன் பிரச்சனைலாம் தீர்ப்பேன் சார் நான், அதுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உறுதியாக முயற்சி பண்ணுங்கள், சிறப்பாக உங்களுக்கு ஒரு வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டில் வந்து பிஆர் கிடைக்குமான்னு தெரியல, நான் இங்கேயே பர்மனெண்ட்டாக இருப்பேனான்னு தெரியல, வீசா முடிய போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வீசா கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் ஆகும், பிஆர் கிடைக்கும். அங்கே வேலையே இல்லாமல் இருக்கீங்க, வேலை போயிடுச்சு சார், கம்பெனியே மூடிட்டாங்க சார், இதுக்கப்புறம் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்புகளை வெளிநாட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த ராகுகேது பயிற்சிகள் இருக்குது. இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயந்தான், ராகுகேது பயிற்சி பார்க்கும்போது நம்ம தசாபுத்தியும் பார்த்து கொள்வது சிறப்பு. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புதன் திசை கேது திசை வாழ்க்கையில் ஒரு மோசமான ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்கு 8ஆம் அதிபதி புதன், அதனால் நிறைய பாதிப்புகளை, கடன்களை, பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த விருச்சிக ராசி. அடுத்தது கேது தசை வந்துச்சு வச்சுக்கோங்க, கேது தசையில் ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை சில பேருக்கு இருக்குது. பிரிவினை நிறைய பேருக்கு வந்திருக்கு. கடனுடைய உச்சத்துக்கு போய் ஒரு இடம் விற்க முடியாமல், வீடு விற்க முடியாமல் அப்படியே லாக்காகி உட்கார்ந்துருக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்குது. அவங்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுப்பது சிறப்பு.